அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கம் உங்களுடைய ஆன்மீகத்தில் நீங்கள் பரிணாம வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதாகும். உங்களுடைய மனமானது உங்களுடைய உள்ளுணர்வு சொல்வதை புரிந்து கொள்ளும் தன்மைக்கு ஏற்ப உங்களுக்கு என்னென்ன எதை எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிவிப்பதாகும், அதை பகிர்வதாகும் இந்த சேனலுடைய நோக்கம். அதன்படி ஒரு உணர்வுபூர்வமான கேள்வியை ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்னன்னா, கருணை கொலை அது பாவமா? கடவுள் கருணை கொலையை ஏற்றுக்கொள்வாரா? நாம் கருணை கொலை செய்கிறோம், இது கடவுளுக்கு இது இல்லை, இதெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லி பாவம் நமக்கு வந்து விடுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. அதாவது இந்த கேள்வி ஏன் எழுது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கோ அல்லது உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கோ ஒரு பொறுக்க முடியாத தாங்க முடியாத வலி வேதனையில் இருக்கிறார்கள். அந்த வலி வேதனையிலிருந்து அவர்கள் விடுதலையாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருணையோடு கேட்கப்படும் ஒரு கேள்விதான். இல்லைன்னா கருணை கொலை பண்ணிடலாமா அப்படின்னு பொதுவாக கேட்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்போது இதை ஒரு 2-3 கோணங்களில் ஆராய வேண்டும். இது சரி, இது தப்பு அப்படின்னு பிளண்ட்டாக நம்ம சொல்ல முடியாது. ஆன்மீக கோணம், உங்களுடைய உள்நோக்கம், உங்களுடைய மருத்துவ கோணம், சட்ட கோணம் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பாயிண்ட்லேருந்து அதை பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்பர் 1, கருணை கொலை என்பது பாவமா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி இது ஏன் செய்யப்படுகின்றது அப்படிங்கிற உள்நோக்கத்தை ஆராய வேண்டும். இப்போது ஒருவர் தாங்க முடியாத வலி வேதனை அனுபவிக்கிறாரா, அந்த வலிக்கு தீர்வு இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் முதலில் ஆராய வேண்டும். உதாரணத்திற்கு வயிற்று வலி தாங்க முடியாத ஒரு நிலை அப்படின்னு சொன்னாலும் தீர்வுள்ள ஒரு நோயாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் நீங்கள் கருணை கொலை பற்றி யோசிப்பது தவறான முடிவு. ஏன்னா அதுக்கு தீர்வு உண்டு. நல்ல முறையான மருத்துவம், முறையான உணவு, முறையான வாழ்க்கை முறை எல்லாம் சரியாக பார்த்து செய்யும்போது அதுக்கு ஒரு தீர்வு இருக்குது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் அந்த தீர்வை நோக்கித்தான் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டுமே ஒழிய நீங்கள் ஜஸ்ட் லைக் that நீங்கள் you should not give up. நீங்கள் எந்த முயற்சியும் செய்யாமல் நீங்கள் கருணை கொலை பற்றி யோசிப்பது என்பது அஞ்ஞானம். இல்லை உங்களோட அலட்சியத்தாலோ பொறுப்புகளை தட்டி கழிப்பதாலோ அந்த முடிவெல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் அது தவறு தான். சரி, ரெண்டாவது தீர்வே இல்லாத நிலை. ஒருவேளை ஒரு வயதான நபர் நோயினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார், அந்த உடலில் எந்த முன்னேற்றமும் இல்லை, முன்னேற்றத்தை நோக்கியும் அது செல்லாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. உடல் என்பது சிதைந்து கொண்டிருக்கிறது, இனி தீவிரமான வேதனை தவிர வேறு எதுவுமே மிச்சமில்லை. இந்த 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 வலி வேதனை என்பது குறையப்போவது கிடையாது, இது கண்டினியூ ஆகும். அந்த வலி வேதனை தவிர்த்து வேற எந்த அனுபவமும் அவருக்கு கிடையாது, அவரால் எந்திரிச்சு நடக்கவோ முடியவோ முடியாது அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் நாம் எதற்காக அவரை இந்த வலி வேதனையில் வைக்க வேண்டும் என்று கேட்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது வரும். அப்போதுதான் கருணை கொலை என்ற எண்ணம் தோன்றும். அந்த சந்தர்ப்பங்களில் அந்த கருணை கொலை என்பது சரியான முடிவுதான். வலி வேதனை தான் ஒரே அனுபவம், மாற்று கிடையாது, அதில் முன்னேற்றம் என்பது ஏற்படாது அப்படின்னு சொல்லி உங்களுடைய மருத்துவர்கள் சொல்லும் பட்சத்தில், மருத்துவர்கள் அதை டிக்ளேர் பண்ணும் பட்சத்தில் அந்த கருணை கொலை என்பது தவறு கிடையாது. ஆன்மீக ரீதியாக பார்த்தோம், பாயிண்ட் நம்பர் 3 பார்த்தோம்னா, ஆன்மாவுக்கு அழிவில்லை. உடல் மட்டும்தான் சிதைவுறுகிறது, உடல் மட்டும்தான் வாடுகிறது, உடல் மட்டும்தான் அழிகிறது. ஆன்மா அப்படியே இருக்கின்றது. அது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலையில் தொடர்கிறது. அந்த காரணத்திற்காக இந்த கருணை கொலை என்பது அந்த நபரை கொலை செய்வதாக இருந்தாலும் அந்த ஆத்மாவை அது கொலை செய்யாது. ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. அதனால வலி வேதனையை தவிர்த்து வேற எந்த அனுபவமும் கிடையாது அப்படிங்கிற நிலையில போயிட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, முன்னேறாது அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பிரபஞ்சம் அவர் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம அழிவற்ற ஆத்மசக்தியை தான் அது பார்க்கும். உடம்பு என்பது அழியக்கூடிய ஒரு உடம்பு என்பது அழியக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்கும். அப்படிங்கும்போது பிரபஞ்சமோ இறைவனோ கருணை கொலை தவறு அப்படிங்கிற டிக்ளரேஷனும் போகிறது கிடையாது. புரியுதுங்களா? இதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நாம் செய்வது சட்டப்படி சரியா அப்படிங்கிற ஆராய்வும் அவசியம். மருத்துவர்கள் இதை அனுமதிக்கிறார்களா அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னது அவசியம். மூன்றாவது, எல்லா குடும்ப உறுப்பினர்களுடைய பார்வையும் இதில் முக்கியம். ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய அன்புக்குரியவர்கள் இப்போ அடிபட்டு வலி வேதனையில் இருக்காங்க. உங்கள் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களுக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு தான் நீங்கள் அந்த முடிவை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு புரிதல் வரும் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது பெட்டர். ஏன் இந்த முடிவை நாம் எடுக்கின்றோம்? இது நான் ஏற்கனவே பகிர்ந்த கோணங்களை அவர்களுக்கு சொல்லி அவர்கள் மனதளவில் அதில் தயாராகும் பொழுது அதன் பிறகு நீங்கள் அந்த முடிவை எடுப்பதில் தவறில்லை. அதனால் அதே மாதிரி இப்போ நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும், இதன்படி நீங்கள் முடிவெடுங்கன்னு சொல்ல, இது என்னுடைய கோணம், என்னுடைய பார்வை, பாயிண்ட் ஆஃப் வியூ, எனக்கு என் உள்ளுணர்வு சொல்லும் ஒரு விஷயம். அப்போது என் உள்ளுணர்வு என்ன சொல்ல வருது அப்படின்னு சொன்னால், கருணை கொலை சரியா தப்பா அப்படின்னு பிளண்ட்டாக நீங்கள் பார்க்குறதுக்கு பதிலாக முதலில் அதனுடைய செய்யப்படும் மனிதருடைய உள்நோக்கம் என்னவாக இருக்கின்றது, அந்த அடிபட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மனிதருடைய வலி வேதனையை போக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கமாக இருந்து அந்த வலி வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த மனிதர் குணமாவதற்கு சாத்தியமில்லை, உடல்நிலை தேறுவதற்கு சாத்தியமில்லை, மரணம் அடைவதற்கு இல்லாமல் அது இழுத்துட்டு இருக்கு, ஆனால் வலி வேதனை மட்டுமே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது, பிழைக்க மாட்டார், முன்னேற மாட்டார், அதே சமயத்தில் உயிர் போகாமலும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அத்தகைய விஷயங்களில் அவரை விடுதலை செய்வது தவறில்லை என்பதே என்னுடைய பார்வை. உங்களுடைய மருத்துவர்கள் அதை ஒரு ஆமோதிக்கும் போது, சட்டத்துக்கு உட்பட்டு அந்த முடிவு எடுக்கும்போது, கூட பிறந்தவர்களுடைய அந்த சொந்தக்காரங்களோ பந்தக்காரங்களோ அவர்களுக்கும் முறையாக அதை சொல்லி அவர்களையும் உணர்வு ரீதியாக தயார்படுத்தி அப்படி ஒரு முடிவை எடுப்பது தவறில்லை. அதே சமயத்தில் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்களால் முடிந்த அளவுக்கு நன்றாக ஒரு அந்த இது கொடுக்கும்போது, மெடிக்கேஷன்ஸ் கொடுக்கும்போதோ இல்லை ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணும்போதோ உடல் நல்லா தயாராக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மாற வாய்ப்பு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் கருணை கொலை பற்றி யோசிப்பதே தவறு. அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய ஹீலிங், அவருடைய முன்னேற்றத்தை பற்றி தான் நீங்கள் யோசிக்கணும். அதற்கென்ன செயல்பாடுகளோ அதை தான் யோசிக்கணும். சில பேர் வந்து இதை யார் நீ பார்க்குறா அப்படின்னு சொல்லி பெரியவர்கள், ரொம்ப முதியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள அப்படி தூக்கி போட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஒரு மனிதநேயமே அற்ற செயல். அதனால் கருணை கொலை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய குறுக்கு வழிக்கு அது ஒரு வழிகாட்டுதலாக இருந்துடக்கூடாது. உங்களுடைய குறுக்கு புத்தி ஏதாவது இருந்ததுன்னா, I'm sorry to say this word, அப்படி ஒன்று இருந்ததுன்னா அதற்கு தீனி போடுவதற்கு இங்கே இது இல்லை. அதனால் நான் சொன்ன மேற்கொண்ட விஷயங்களின்படி, என்னுடைய கருத்தின்படி கருணை கொலை என்பது தவறில்லை. அந்த விஷயங்கள் மீட் ஆகும் போது, சரிங்களா, நான் சொல்வதைத்தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கேட்கலாம். உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கிட்ட கட்டணம் செலுத்தி ஒரு கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. குற்ற உணர்வு இல்லாமல் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன தெளிவோடும் ஒரு கிளாரிட்டியாக, ஒரு மென்டல் கிளாரிட்டி is essential அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் உங்களுடைய மனம் தெளிவாக வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. நிறைய பேர்த்துக்கு இது ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்ச்சியாகவும் மாறுவதற்கு வாய்ப்புண்டு. அதை தவிர்ப்பதற்குண்டான ஒரு காரண காரியம்தான் இந்த வீடியோ. சரியா? இது ஒரு வேளை நீங்கள் பார்க்கிறீர்கள், அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்குள் இருக்கும் இறை வழிகாட்டுதல் கொடுத்த வழிகாட்டுதலாக கூட இருக்கலாம். ஸோ நான் சொன்ன பாயிண்டில் யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? அதன் பிறகு சட்டப்பூர்வமாக மருத்துவர்கள் ஆலோசனைப்படி அந்த முடிவெடுங்கள். சுற்றி இருக்கக்கூடிய மற்ற மனிதர்களுடைய உணர்வையும் மதித்து. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.